சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தை சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது 800 கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே 100% துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது 20-30% மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகம் இருக்கிறவங்க பொது பலன்களை பொதுவாக எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க.